வணக்கம். V3D Tamil மூலம் பிரெஞ்சு எஜுகேஷன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னன்னு சொன்னால் les pronoms personnels. Les pronoms personnels, அதாவது பிரதிப்பெயர்கள். Je, je, tu, tu, il, elle, il, elle, nous, on, nous, on, vous, vous, ils, elles, ils, elles. இதில் ஒரு சின்ன ஒரு குறிப்புண்டு என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க கேட்கலாம், இல்லும் எல்லும் ஒருமையிலும் பன்மையிலும் ஒரே மாதிரி தானே உச்சரிக்கிறதுன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கான ஒரு சின்ன ஒரு விளக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, பிரெஞ்சு மொழியில பன்மையில இப்போ எஸ்ல முடியும், சில சொற்கள் எஸ்ல முடியும், சில சொற்கள் இக்ஸ்ல முடியும். அப்படி முடியும் பொழுது அந்த எஸ் என்ற அந்த எழுத்து உச்சரிக்கப்படாது. அதால தான் இதுல வந்து இல்லும் எல்லும் வந்து ஒருமையில வந்தாலுமோ பன்மையில வந்தாலுமோ ஒரே மாதிரி தான் உச்சரிக்கிறது. எஸ் கேட்காது. இல் ஒருமையில அப்படித்தான், பன்மையிலையும் இல்ல. எல் ஒருமையிலும் அதே போல தான், பன்மையிலையும் எல், அந்த எஸ் உச்சரிக்காமத்தான் வாசிக்கிறது. நன்றி.